பொள்ளாச்சி வடக்கு, தெற்கு மற்றும் கிணத்துக்கடவு ஒன்றியங்களில் உள்ள இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து கிராமங்களுக்கு அம்பாரம்பாளையம் ஆற்றிலிருந்து குடிநீர் வழங்கும் கூட்டு குடிநீர் திட்டம் பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. காலப்போக்கில் குழாய்கள், வடிகால் அமைப்புகள் உள்ளிட்டவை சேதமடைந்த நிலையில் மறுசீரமைப்பு அவசியம் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அந்த கோரிக்கையை ஏற்று திட்டத்தை முழுமையாக புதுப்பிக்கும் நோக்கில் தமிழக அரசு ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது. இதனைத் தொடர்ந்து இன்றைய நவம்பர் பத்தொன்பதாம் தேதி மறுசீரமைப்பு பணிகள் துவங்கப்பட்டன. பொள்ளாச்சியில் நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கலந்து கொண்டு திட்டப் பணிகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், kovai தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன், tiruppur கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பத்மநாபன் உள்ளிட்ட துறை அதிகாரிகள் மற்றும் பலர் பங்கேற்றனர். இத்திட்டத்தின் முழுமை பெற்றவுடன் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து கிராமங்களுக்கு தடையற்ற குடிநீர் வழங்கும் திறன் மேலும் வலுப்பெறும் என துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது.